சில கோயில்களுக்கு மட்டும் ஏன் மலை முக்கியமாக இருக்குது? மலை வாசஸ்தலம் முருகன் கோயில்லாம் மலை மேலே இருக்குது.
குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறோம் நாங்கள். அதுக்கப்புறம் வந்து சிவா வந்து ஹிமாலயா, அதுக்கப்புறம் இங்கே கைலாஷ், தென் கைலாஷ், சவுத் கைலாஷு.
நாம் அப்படி மலையில் தானே இருக்கோம்.
ஆமாம், மலைக்கும் ஆன்மீகத்துக்கும் அந்த நெருக்கம் இருக்கா? சில சில கடவுள்களுக்கு மட்டும் எது எதனால் அப்படி நெருக்கம் இருக்குது?
இதுக்கு பல தன்மை இருக்குது. ஒன்று என்னென்னா, முக்கியமாக இந்த மலை மேலே உருவாக்கின கோயில்கள் எல்லாமே ஒரு காலத்தில் சித்தர், சீட சித்தர், யோகி இந்த மாதிரி உருவாக்குனா சின்ன சின்ன கோயில் அதுக்கப்புறம் வளர்ந்துருக்கலாம். அவரெல்லாம் எப்போவுமே மலை மேலே குகையில் உட்காந்துக்குவாங்க. எதுக்குன்னா, ஒன்றும் சாமானிய மக்கள் இருந்தால் கொஞ்சம் தூரமாக இருக்கணுன்ற நோக்கம், தேவையில்லாத தொடர்பு வேண்டான்னு. இன்னொன்று, சாதனை செய்கிறப்போ பூமிக்குள்ளே இருக்கணும், இல்லைன்னா சக்தி சும்மா செலவாக போய்க்குது. பூமிக்குள்ளே இப்படி வெட்டி உட்காந்தா மழை வந்தால் தண்ணி வந்து சேர்ந்துக்குது, நூறு பிரச்சனை, மித்த மிருகங்கள் எல்லாமே வந்து சேர்ந்துக்குது. இப்படி வெட்ட முடியலன்னு என்ன பண்ண முடியும்? இப்படி தானே முதல்ல குகைன்னா இப்படி ஏதோ ஒரு இடம் இருக்குது, அதில் போய் சேர்ந்துக்குவாங்க. குகைன்றது எப்பவுமே மலையில் தானே இருக்கும். இது கர்நாடகத்தில் எல்லாமே இப்படி சொல்கிறாங்க. சிவானா குஹேஸ்வரான்னு சொல்கிறாங்க. எப்பவுமே குகையில் இருப்பான். குகையில் இருப்பான்னு என்ன, ஊருக்குள்ளே இருக்க மாட்டான். ஊருக்குள்ளே இல்லைன்னா எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கணும். எங்கே இருக்க முடியும்? வெயில் மழை எல்லாம் இருக்குது இல்லையா, குகையில் தான் இருக்க முடியும். இன்னொன்று, இது இந்த பூமியோடைய கருவில் இருக்கிற மாதிரி, it should be surrounded by earth. இப்படி போனால் பிரச்சனை, இப்படி இருந்தால் தானே சாதனை பண்ண முடியும். சாதனை பண்ணுறவங்க எல்லாமே எப்பவுமே குகைன்றது முக்கியமானது. அதனால அதில் சேர்ந்துக்கலான்னு பார்க்குவாங்க. இப்போல்லாம் அப்படி வச்சுக்க வேண்டாம், நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டு குகை தான்.
மேலேயும் பூமி தான், கீழே.
ஆமாம், மேலே இருக்கிறவங்க கொஞ்சம் டான்ஸ் பண்ணலன்னா பரவாயில்ல. இது குகை தேடி தே போய் தேட வேண்டாம். Because அந்த குகை அந்த அளவுக்கு இல்லை நம்ம நாட்டில், எங்கேயும் இல்லை. இவ்வளோ பேர் மக்கள் போய் குகையில் பொதிஞ்சு ஆன்மீகம் பண்ணுற மாதிரி இடம் கிடையாது. நாம் பண்ணிக்கலாம். முக்கியமாக ஒரு சூழ்நிலை உருவாக்குறதுக்காக மலை மேலே போகிறதுன்றது ஒரு சாமானிய மனிதனுக்கு ஒரு கோயில் மலை மேலே போட்டால் அது ஏறி போகிறதுலையே அவன் அகங்காரம் அணிஞ்சு போகணும். இப்போ எல்லாம் காரில் போகிறது வேறு விஷயம், அப்படி இல்லை, நடந்து போனால் மலை மேலே அப்போ எல்லாம் உங்களுக்கு ரோட்டில் கடை இது அது ஒன்றும் இருக்காது. அங்கே போய் சேர்றதுக்குள்ளேயே
போரும் போருன்னு ஆகிடும், போரும் போருன்னு ஆகிடும்.
ஆ போரும் போகிறோம் இல்லை ஆகாது. அதெல்லாம் இப்போ நீங்கள் சிட்டியில் வாழ அப்படி ஆயிட்டீங்க. மலை ஏறினா போரும் போரும் ஆயிடுவீங்க.
அப்படி இல்லை, ஒரு ஒரு மனநிலையில் ஒரு உறுதி கூர்மை வேணும், ஒரு ஒரு நோக்கம் வேணும். இல்லைன்னா பாதையில் போய் ஓ போயிடலாம், நமக்கு முடியாது ஆகாதுன்னு ஆகிடும். அந்த ஒரு கட்டம் தாண்டிட்டாலே மனத்தில் ஒரு பெரிய ஒரு மாற்றம். அங்கே போய் ஒரு சக்தியான இடம் இருந்தால் அந்த அளவுக்கு உறுதி இருக்கணும், அப்போ தான் அது வாங்கிக்க முடியும். சும்மா பிக்னிக் மாதிரி போனீங்கன்னா ஒன்றும் எங்கே போனாலும் சரி வாங்கிக்கிற ஆள் சரியாக இருக்கணும் தானே. எந்த
Not to give up, அதுக்காக தான் மெயினாக இருக்கேன்.
it's not a question of not to give up, to cross that level of comfort. சுகமாக இருந்தால் பண்ணிக்கிறோம், இல்லைன்னா விட்டுடுவோன்றது இல்லை. அந்த சுகன்ற நிலை தாண்டி எதே இருந்தாலும் பண்ணணும் என்ற நோக்கம் வந்துச்சுன்னா ஒரு வாங்கிக்கிற தன்மை நமக்கு நல்லா இருக்குது.
வைராக்கியம்.
நான் நான்ன்ற தன்மை ரொம்ப அதிகமாக இருந்தால் கொஞ்சம் சுகமாக இல்லைன்னா திரும்பி வந்துடு தானே.
அதுதான் காரணமாக அந்த மலையில் இருக்கிற சில கோயில்கள் ரொம்ப பாப்புலராக இருக்குது. மற்ற கோயில்களை விடவும் அதிகமான அளவு மக்கள் அங்கே வந்து சேர்றதுக்கு காரணம் ஏதாவது அது அந்த மாதிரி தான்
இருக்கலாம், பொறுப்பட்டி கோயிலோடைய மகிமையும் இருக்கலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. கோயிலுடைய மகிமையும் இருக்குது, மார்க்கெட்டிங் இருக்குது, எல்லாமே இருக்குது. எல்லாம் சேர்ந்து தானே சமூகத்தில் நடக்குது. இது ஒன்றும் மார்க்கெட்டிங்கை நான் தப்பாக நினச்சிக்க வேண்டாம்.
பிரபலப்படுத்துறது.
சக்தி இருந்தாலும் பத்து பேர்கிட்ட சொன்னால் தானே பத்து பேர் வருவாங்க. பல காலத்துலேருந்து சொல்லி வந்திருந்தால் ஏதோ ஒரு கோயில் பற்றி எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை போய்க்குவாங்க. ஏன்னா முந்தா நாள் யாரோ இன்டர்வியூ பண்ணுறாங்க, அவர் கேட்டாங்க, எதுக்கு இவ்வளோ பெரிய யோகி இருந்தாலும் இவர் புத்தர் இவ்வளோ ஃபேமஸ்ன்னு. புத்தர் அவ்வளோ ஃபேமஸ் ஆகிறதுக்கு காரணம் அவரோட ஞானோதயம் இல்லை. ஞானோதயம் எங்கே புரிஞ்சு சாமானிய மனிதனுக்கு? அவனுக்கு அசோக மாதிரி ஒரு என்ன சக்கரவர்த்தி, அசோக சக்கரவர்த்தி அவனுடைய சீடன் ஆயிட்டான்னா, பல ராஜர்கள் அவனை சீடன் ஆயிட்டாங்கன்னா எல்லாருமே
அசோக சக்கரவர்த்தி கொண்டாடுறாங்க.
கொண்டாடுறது மட்டும் இல்லை, எல்லாருக்கும் பரப்புறதுக்கு ஒரு தேவையான கருவி இருக்குது. எவ்வளவோ பேர் யோகி அதே ஞானத்தை அடைஞ்சிருக்காங்க. எங்கேயோ ஒரு குகையில் உட்காந்தாங்க, மரத்துக்கீழே உட்காந்தாங்க, பத்து பேர் சேர்ந்தாங்க அங்கேயோ. ஆனால் தொடர்ந்து போகல, எனக்குன்னா யாரும் எழுத வைக்கல, ஒன்றும் இல்லை. ராஜனுடைய உதவி இருக்கிறதுனால எல்லாம் எழுத வைப்பாங்க. கவர்மெண்ட் சப்போர்ட் இருந்தால் இப்போ ஆன்மீகத்துக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே டாக்குமெண்ட் பண்ணி எல்லா ஸ்கூலில் காலேஜில் எல்லாம் கொண்டு வந்தாங்கன்னா பல காலம் இருக்கும். இல்லைன்னா யார் உணர்ந்தாங்களோ அவருக்கு மட்டும்தான் இருக்கும்.